சின்ன படம்னா ஒரு அசால்ட் இருக்கும். இந்த தியேட்டர்லாம் ஒரு அசால்ட்டாக சின்ன படம் தானே மாதிரி இருக்கும். அப்படி கிடையாது. நாங்கள் இந்த படத்தை ஒர்க் பண்ணுற பொறுத்த வரைக்கும் நாங்கள் 4 பேர், நான் சின்ன 5 பேர், 5 நான் சின்ன கொட்டாச்சி, அண்ணன் நடேசன், சுமி, அவங்க மலையாள ஆர்டிஸ்ட்டு. ஸோ அவங்களாம் அவங்க அவங்க ஒரு ஃபைட்டே பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு நல்லா ஃபைட் பண்ணியிருக்காங்க அவங்க. இந்த டோட்டலாகவே நீங்கள் இவ்வளோ படங்கள் பார்த்துட்டு ஆக்ஷன் பிளாக் ஆக்ஷன் பிளாக் படங்கள் பார்த்துட்டு இருக்க நேரத்தில் இந்த மாதிரி ஹாரர், ரொமான்ஸு, காமெடி அப்படின்றது வந்து வித்தியாசமாக இருக்கும். எங்களை முதல்ல அவர் செலக்ட் பண்ணதே வித்தியாசமான சூழ்நிலையாக இருந்தது. நம்ம சின்ராசா எங்களெல்லாம் கூப்பிட்டப்பல. ஏன்னா நான் சின்ராஸ் கூப்பிடும்போது இந்த கேரக்டர் வந்து நான் ரொம்ப யோசித்தேன். ஏன்னா நான் உங்களுக்கு தெரியும், நான் ரொம்ப செலக்ட் பண்ணி படம் பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி கேரக்டர் 4 பேர் எப்படி அப்படின்னு யோசிச்சேன். இல்லைடா நல்லாயிருக்கும், வந்து பண்ணு, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாப்புல. ஒரு நல்ல கான்டாக்ட் கிடைக்கும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் மலையாளம் சினிமா பண்ணணும் ஒரு தாகங்கள் இருக்குது. அந்த தாகங்கள் வந்து இந்த சினிமா மூலமாக தீர்வு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கும் எங்களோட ஒர்க்கிங் ஸ்டைல் பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் அவங்க நடிக்கும் போதெல்லாம் எங்களை வந்து அவ்வளோ பாராட்டுவாங்க. நாங்கள் ஸ்பாட்டில் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணுறதெல்லாம் அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப நல்ல அனுபவம் இந்த RK Velli Megam இந்த படத்தில். கண்டிப்பாக அகைன் அண்ட் அகைன் சொல்கிறது என்னென்னா, அதுதான் சின்ன படம் வந்து நீங்கள் மக்கள் வந்து கண்டிப்பாக சேனல்ஸும் சரி மக்களும் சரி நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் இந்த சின்ன படம் வந்து பெரிய படமாகும். இப்போ நான் எங்கள் அப்பா காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன படம் வந்து ஒரு மூச்சு விட டைம் இருந்துச்சு. ஒரு படம் வந்து ஓடி அது மவுத் டாக் வந்து அந்த படம் பெருசாக ஆகிற அளவுக்கு அது பெரிய ஒரு அந்த கேப் இருந்தது. இப்போ சின்ன படத்துக்கு ஒரு ஷோ தான், ஒரு ஷோ நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்குள்ளே அந்த படம் தூக்கிடுவாங்க. நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தெரியறதுக்குள்ள, ஏன்னா தேட்டரில் ஆடியன்ஸ் வரமாட்டாங்க, தூக்கிடுவாங்க. அப்போ நீ அந்த மவுத் டாக்ன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த சின்ன படம் இந்த மாதிரி நேரத்தில். அதனால் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள்லாம் சின்ன படத்தை வந்து ஆதரவு கொடுக்கணும். கண்டிப்பாக அந்த படம் வந்து தேட்டரில் 100% இந்த படம் தேட்டரில் வந்து உங்களை என்டர்டெயின் பண்ணும். நான் அதான் திருப்பியும் சொன்ன மாதிரி தான் இப்போ முன்னாடி சொல்லியிருந்தேன், சின்ன படங்களுக்கான தேட்டர்ஸ் ஒரு 100 150 பேர் உட்கார மாதிரி தேட்டர்ஸ் அப்படி வந்ததுன்னா அத்தனை சின்ன திரை தயாரிப்பாளர்கள்லாம் வாழ்வாங்க. சின்ன திரை நிறையா அந்த சின்ன பட்ஜெட்டில் பண்ணுற ப்ரொடியூசர் வாழ்வாங்க, டைரக்டர் வாழ்வாங்க, நடிகர்கள் வாழ்வாங்க. ஏன்னா 100 150 பேர், 100 150 பேர் உட்காந்தாங்கன்னா டிக்கெட் வந்து 100 ரூபா 50 ரூபா, எல்லாருமே அந்த படம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்த வந்து அகைன் அண்ட் அகைன் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஆக்சுவலாக ஜெயலலிதா அம்மா வந்து அந்த இது கொண்டு வந்தாங்க, சின்ன பட்ஜெட் படம், சின்ன தேட்டர்ஸ் வந்து ஒரு 50 தேட்டர்ஸ் கொண்டு வரணுன்னாங்க. அப்படி 50 தேட்டர்ஸ் கொண்டு வரும்போது எல்லா படம் கிட்டத்தட்ட 1000 படம், 1000 1500 படம் வந்து வெளியே ரிலீஸ் ஆகாமல் இருக்கு. எல்லா தயாரிப்பாளர்களும் பாவம். என்னன்னா அவங்க சொத்தை விற்று அதை விற்று நம்ம கண் கூட தெரியும், அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படம் பண்றாங்க. அந்த படத்தை அவங்க ரிலீஸ் ஆக முடியாமலே போய் அது அப்படியே போய் அந்த கனவு, அது மாதிரி நடிகனோட கனவு, நல்ல கேரக்டர் பண்ணியிருப்பான், நல்ல படம் பண்ணியிருப்பான். இந்த படம் ரிலீஸ் ஆனால் நமக்கு ஒரு லைஃப் வந்துடும் நினைப்போம். ரிலீஸ் ஆகாது. அதுக்கு நம்ம யாரை போய் குறை சொல்ல முடியும்? வீட்டில் கேட்பாங்க, என்ன இந்த அடுத்த படம் ஜெயிச்சிருக்கீங்களா, அந்த படம் மட்டும் வரட்டும், நான் அப்படி வந்துருவேன்னு. அந்த படம் எப்போ வருது?
அந்த படம் மாதிரி இது மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கை வந்து சின்ன படங்கள் நிறைய நிறைய கதாபாத்திரம் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணி கூட நிறைய படங்கள் வந்து வெளியே வராமல் போய் எவ்வளோ பேர் டெக்னீஷியன் சரி, நடிகர்கள் சரி, அந்த அவங்க வாழ்க்கை வந்து நம்ம ஓடிட்டே இருக்கும். ஓடி போய் நானே இப்போ வந்து ஓடி இப்படி திரும்பி பார்க்கும்போது 20 வருஷம் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணிருக்கோம்னு பார்க்குறோம். இன்னும் 20 வருஷம் நான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு ஓடி இருக்கோம். என்ன இருக்குன்னு பார்க்க திரும்பி பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை, பிளைண்டாக இருக்கு. அடுத்த கட்டம் சினிமாக்காரங்களை மாதிரி சினிமாக்காரர்களுக்கு வேறு வேலையும் தெரியாது. வேற வேலையை போய் பொழைச்சிக்கலாம்னா அது தெரியாது. நாங்கள் சினிமா மட்டுமே நம்பி, எங்களை மாதிரி ஆளுங்க சினிமா மட்டுமே நம்பி ஏன் வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ் வந்து எல்லா நடிகர்களுக்கும் ஏன் ஹார்ட் அட்டாக் வருது, எல்லா பிரச்சனைகள் வருது, காரணம் வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் ஓடுறாங்க. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய 100% உழைப்பை கொட்டுறாங்க. இந்த டைரக்டரும் சரி, ஒவ்வொருத்தர் கனவு. அதாவது நான் ஒரு தாய் வந்து தன்னுடைய இதை வந்து அவன் வந்து குழந்தை சுமக்கிறது வந்து ஒரு 10 மாதம் சுமக்கிறான். ஆனால் ஒரு கலைஞன் வந்து வாழ்நாள் ஃபுல்லாக சுமக்கிறான். தன்னுடைய கனவை சுமந்துட்டே போகிறான். ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, பெண்ணின் மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியணும். அது மாதிரி ஒரு கலைஞரோட மனசு கலைஞர் மட்டும்தான் தெரியும். வலி, அவனோட வலி வேதனை அவன் மட்டும் தெரியும். நீங்கள் வெளியே வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு கல்யாணத்துக்கோ போனோம்னா, என்னப்பா எதுவும் படம்லாம் பண்ணுறதுல போல இருக்கு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை போல இருக்கு அப்படின்வாங்க. அவங்க பார்க்கறது மெயின் ஆர்டிஸ்ட் விஜய் ஹீரோ அந்த மாதிரி ஹீரோஸ் படம் தான் பார்ப்பாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு தெரியாது. அப்போ நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்ம படம் வந்து வந்திருக்கோம், தியேட்டருக்கு வந்திருக்கோம், அது அப்படியே காணாம போயிடும். பெரிய ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் அந்த படம் பார்க்க மாட்டாங்க, டெக்னீஷியன்ஸ் தேட்டர் வர மாட்டாங்க, ஆடியன்ஸும் வர மாட்டாங்க. அப்போ நம்ம அந்த சின்ன படத்துக்கு போட்ட உழைப்பு காலம் எல்லாமே அப்படியே கரைஞ்சி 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 போடும். ஒன்று ரிலீஸ் ஆனால் இப்படி ஒரு ப்ராப்ளம், நல்ல படங்கள் வெளியே தெரிய மாட்டேங்குது, அந்த மக்களோட ரசனைக்கு அது தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால சின்ன படம் வந்து வாழணும்னா கண்டிப்பாக சின்ன தேட்டர்ஸ் கண்டிப்பாக வரணும். அது கண்டிப்பாக மு.க. ஸ்டாலின் ஐயா வந்து எவ்வளோ நல்லது பண்ணிட்டு இருக்காங்க, சினிமா நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சின்ன தேட்டர்ஸ் ரொம்ப வேணும். இப்போ நீங்கள் எவ்வளோ முன்னாடிலாம் வந்து சின்ன சின்ன தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள இருக்கிற வந்து சென்னை ஃபுல்லாக இருக்கிற சின்ன ஸ்மால் ஸ்மால் இடத்தெல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா எல்லாத்தையும் பார்க் ஆக்குனாங்க. நீங்க உங்களுக்கு தெரியும், எல்லாமே மேக்ஸிமம் எல்லாத்தையும் பார்க் ஆக்கணும். இது மாதிரி கவர்மெண்ட் கிட்ட இருக்கிற சின்ன சின்ன இடங்கள், ஏரியாக்கள் இருக்கிற ஏரியாவில் சின்ன தேட்டர் உருவாக்குங்க. அந்த சின்ன தேட்டரை உருவாக்குனால அந்த சின்ன தேட்டர் மூலமா நிறைய நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகும். இதுதான் நான் ஒவ்வொரு வாட்டியும் கோரிக்கை வைக்கிறேன். எல்லாருடைய சார்பும் எங்களை மாதிரி வளர்ந்த ஒரு நடிகர்கள் எல்லாரும் சார்பாகவும் கோரிக்கை வைக்கிறேன். ஸோ எல்லாருமே தேட்டருக்கு வந்து இந்த மாதிரி இவ்வளோ பேர் உழைப்பு வந்து தேட்டரில் பாருங்க. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு தேவை. Thank you so much.